உன்னிப்பாகப் பாருங்கள், நீங்கள் அதை உணருவீர்கள். தெளிவான, உயர்ந்த ஒழுக்கத்தின் தருணங்கள் அரிதாகி வருகின்றன. நாம் அனைவரும் மற்றவர்களிடமிருந்து நேர்மையை எதிர்பார்க்கிறோம், ஆனால் நம் முறை வரும்போது, விதிகள் வளைந்து, கோடுகள் மங்கலாகின்றன, சாக்குகள் வந்து சேரும். இங்கே சங்கடமான உண்மை சமூகம் எங்காவது மாறவில்லை, ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் தேர்வுகளில் அது மாறுகிறது. நாங்கள் அரசாங்கம், தலைவர்கள், ஊடகங்கள், ஒரு போக்குவரத்துக் காவலர் அல்லது ஒரு அரசு ஊழியர் ஆகியோரை சுட்டிக்காட்டி, அவர்கள் பேராசை கொண்டவர்கள் மற்றும் விற்கப்பட்டவர்கள் என்று கூறுகிறோம். ஆனால் முடிவு நம் மேஜையில் இருக்கும்போது, நேர்மையான பாதை கடினமாகவும் மெதுவாகவும் இருக்கும்போது, நம் ஒவ்வொருவரையும் என்ன செய்வது? இந்தப் படம் ஒரு கண்ணாடியை வைத்திருக்கிறது, வெட்கப்படுவதற்காக அல்ல, ஆனால் தெளிவாகப் பார்க்கவும், சிறப்பாக தேர்வு செய்யவும். எங்கள் கட்டிடங்கள் மற்றும் பாதைகளுக்குள் சிறியதாகத் தொடங்குங்கள். ஒரு குடியிருப்பு சமுதாயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், உயர் பதவியில் இல்லை, சேவைகளில் கமிஷன் எடுக்கத் தொடங்குகிறார், மேலும் பராமரிப்பு மசோதா ஒருபோதும் குறையாது. அதே சேவையை நேரடியாக பணியமர்த்துவது பல மடங்கு மலிவாக இருக்கும், ஆனால் விலையுயர்ந்த மிகப்பெரிய செலவுகளுடன் மேற்கோள்கள் வருகின்றன, ஏனெனில் ஒரு வெட்டு இடைத்தரகர்களுக்கு செல்கிறது. நாங்கள் அதை சாதாரணமாக ஏற்றுக்கொள்கிறோம், மேலும் விதிமுறை கலாச்சாரமாக கடினமாகிறது. உயிரைக் காப்பாற்றும் கடவுள்களாக நாம் பார்க்கும் மருத்துவர்களை நினைத்துப் பாருங்கள். இருப்பினும், சோதனைகள் மற்றும் ஸ்கேன்கள் பெரும்பாலும் நிலையான நாற்பது சதவிகிதம் மற்றும் கமிஷனைக் கொண்டு செல்கின்றன, மேலும் பில்களில் பரிந்துரை எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்கள். குணப்படுத்துவது ஒரு சந்தையாக மாறும்போது நம்பிக்கை அமைதியாக வெளியேறுகிறது. நில ஒப்பந்தங்களில் பலர் இன்னும் சில வரியைச் சேமிக்கவும், குறைந்த வெள்ளைப் பணத்தைக் காட்டவும் பணத்தை மேசை முழுவதும் தள்ளுகிறார்கள். காகிதத்தில் அது சுத்தமாக தெரிகிறது. காகிதத்திலிருந்து, அது நாம் அனைவரும் நிற்கும் அடித்தளத்தில் சில்லுகள். இது பாதிப்பில்லாதது என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்கிறோம், ஆனால் ஒவ்வொரு குறுக்குவழியும் விதிகள் விருப்பத்திற்குரியவை என்ற செய்தி. ஒரு கடைக்குச் செல்லுங்கள், நீங்கள் மற்றொரு மாற்றத்தை உணர்கிறீர்கள். யாரும் மற்றவரை நம்புவதில்லை. மிகவும் கண்ணியமான முகம் கூட ஒரு சாத்தியமான திருடனாக கருதப்படுகிறது. அன்றாட வாழ்வில் தார்மீக அரிப்பு இப்படித்தான் தோன்றுகிறது. சந்தேகம் ஒரு இயல்புநிலை அமைப்பாக. சாலையில் நாங்கள் குறுக்குவழிகளை எடுத்து விதிகளை மீறுகிறோம், பின்னர் இரண்டாவது சிந்தனையில்லாமல் பொய் சொல்கிறோம். நாங்கள் சாக்குகளைக் கூறுகிறோம், மேலும் சிலர் சலான் எண்ணைக் குறைக்க அல்லது அபராதத்தைக் குறைக்க லஞ்சம் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் சிஸ்டம் இன்னும் கொஞ்சம் வளைகிறது, நியாயமானது ஒரு சிரமமாக உணரும் வரை. நிறுவனங்களை நேர்மையாக இல்லை என்று நாங்கள் விமர்சிக்கிறோம், ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நம்மில் எத்தனை பேர் கடினமான நேர்மையான உயர்நிலையை எடுத்துக்கொள்கிறோம்? சமூகத்தின் ஒவ்வொரு பிரிவிலும் இது பாத்திரங்கள் மற்றும் வகுப்புகள் முழுவதும் உண்மை. நேர்மையை அவுட்சோர்ஸ் செய்ய முடியாது.
அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், குறிப்பாக யாரும் பார்க்காதபோது. நமது வாழ்க்கைத் தரம் எவ்வளவு உயர்ந்தாலும், நம் நாடு எவ்வளவு வளர்ச்சியடைந்தாலும், கோவில்கள் மற்றும் வழிபாட்டுத் தலங்களுக்கு அடிக்கடி சென்று வந்தாலும், ஒழுக்கக் குறைவு மக்கள் மத்தியில் வாழ்ந்தாலும், குறைந்த நம்பிக்கை, அதிக குற்றங்களைக் கண்டு நல்லிணக்கத்தை இழப்போம். குணம் இல்லாத செழிப்பு என்பது அழகிய கூரையும் விரிசல் அஸ்திவாரமும் கொண்ட வீடு. மாற்றம் சிறியதாகவும் தனிப்பட்டதாகவும் தொடங்குகிறது. முழு வரிகளை செலுத்துங்கள். விரைவான வெற்றியின் மீது நம்பிக்கையை வளர்க்கும் நீண்ட சாலையைத் தேர்வுசெய்க. இது எதிரொலித்தால் கருத்துகளில் உங்கள் ஒரு படியைப் பகிர்ந்து கொள்ளுங்கள், மேலும் யாரையாவது அவர்களையும் எடுக்க அழைக்கவும் விரும்பவும் குழு சேரவும். மேலும் உயர் தரநிலைகள், மீண்டும் இயல்பான சமூகத்தை உருவாக்குவோம்.